இந்த ஊத்தாப்பத்தை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்க பார்த்தீங்களா, உளுந்து எதுவும் சேர்க்காம இந்த மாவு அரைச்சி எடுக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல இருக்கும். டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது கூட நான் காலிஃப்ளவர் கிரேவி தான் வச்சிருக்கேன். இதை தொட்டு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சூப்பராக நம்ம ஊத்தாப்பம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம ஊத்தாப்பம் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஊத்தாப்பம் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நம்ம ரேஷன் கடையெல்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு பச்சரிசியில் ரெண்டு டைம் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்த்து இது மாதிரி நல்லா கை வச்சு இது மாதிரி பிசைஞ்சு அழைச்சிங்கன்னா அரிசியில் இருக்கிற டார்ச்செல்லாம் வெளில வந்துடும். இப்போ ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். அரிசி ஊறுறதுக்கு அரிசி முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்தா மட்டும்தான் அரிசி நல்லா சாப்பிட்டா ஊறி வரும். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு மணி நேரம் மாற்றி வச்சோம்னா அரிசி நல்லா ஊறி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் மூணு மூடி தேங்காவை நல்லா பூ போல் நல்லா துருவி எடுத்துன்னு வந்து வச்சுருக்கேன். இது நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் மூணு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்து கொடுத்துட்டு இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம தேங்காய் பால்லாம் வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, சல்லடை வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்திருக்கோம்ல, தேங்காய் பால் உள்ள சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியாக இருக்கணும். நீங்கள் தேங்காய் பால் எடுக்கும்போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வடிகட்டி எடுத்த பால் மாற்றி வச்சுக்கோங்க. தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்துட்டு தேங்காய் இதை திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி திரும்பவும் நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம தேங்காய் பாலை பிழிஞ்சு எடுத்துட்டோம், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அரிசி எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா. அங்கே பாருங்க, நம்ம ஏற்கனவே நல்லா கழுவிட்டு தான் தண்ணி ஊற வச்சிருக்கோம். இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் அரிசி அளந்த அதே கப்பில் ஒன்னே கால் கப்பு வச்ச சாதத்தை சேர்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நான் இன்ஸ்டன்ட் ஈஸ்ட் தான் எடுத்திருக்கேன். ஈஸ்ட் எவ்வளோ சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஈஸ்ட் இல்லைன்னா இதை ஒரு நாலு மணி நேரம் மாவு அரைச்சி புளிக்க வச்சிங்கனாவே நல்லா புளிச்சு வந்துடும். நான் உடனே செய்யறதுக்கு மட்டும் தான் ஈஸ்ட் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, தேங்காய் பால் உள்ள சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து கொடுத்து அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு நம்ம சேர்த்து ஈஸ்டெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சாதம் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வச்சுருக்கோம்ல, அரிசி சாதத்தோட மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் பாலையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா இட்லி மாவு பார்த்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை பவுலில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலில் சேர்த்து அரைச்சி பண்ணும்போது இந்த ஊத்தப்பம் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாக்கி இருக்கிற மாவையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, நம்ம இருக்கிற மாவெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். அரைச்சி எடுத்த மாவை கிண்டி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எல்லாமே தேங்காய் பாலில் தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ஒன்றரை மணி நேரம் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா பிடிச்சி பொங்கி வரும். நம்ம ஈஸ்ட் சேர்த்ததுனால மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, நம்ம ஈஸ்ட் சேர்த்ததுனால எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்திருந்ததுன்னா நம்ம ஊத்தப்பம் செய்யும்போது நல்லா சூப்பராக நல்லா பொங்கி வரும், சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் மாவு அரைக்கும் போது இந்த அளவுக்கு தான் லூஸாக இருக்கணும். இதுக்கு மேலே இன்னும் லூஸாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு உப்பு ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தால் உப்பு சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஊத்தப்பம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் நான் தோசை தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு குழி கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவு சேர்த்த உடனே எந்த அளவுக்கு நல்லா ஓட்ட ஓட்ட வருது பார்த்தீங்களா? இது மாதிரினா நல்லா பொங்கி வரும், தோசை நல்லா சாஃப்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வேக விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சு. கேரட்டை நல்லா துருவி வச்சுருக்கேன். இப்போ மேலே லைட்டாக இது மாதிரி துருவி கொடுத்துக்கோங்க. நீங்கள் தோசை ஊற்றும் போது ஐப்பில் இருக்கணும். ஊற்றி முடித்த உடனே அடுப்பில் ஓப்பனில் வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே மேலே லைட்டாக தூவி கொடுத்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ மெதுவாக இன்னொரு சைடு திருப்பி ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் வேக விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். வேக விடுங்க. இப்போ திருப்பிக்கோங்க. பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது பாருங்க. இருக்கிற ஊத்தப்பமெல்லாம் இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஊத்தப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கேரட்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து பண்ணதுனால இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.